ஆசியவியல் நிறுவனம் இதுவரை 200க்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளது. அந்த நூல்களில் சிலவற்றை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். சில நூல்கள் அடிப்படை தரவு நூல்களாக அமைந்தன. அவற்றுள் மிகச்சிறப்பு வாய்ந்த நூல் என்சைக்ளோபீடியா ஆஃப் தமிழ் லிட்ரேச்சர் என்கின்ற தொகுப்பு. அது நாங்கள் திட்டமிட்டிருந்தோம் 10 தொகுதிகளாக கொண்டு வர வேண்டும் என்று. இதுவரை 3 தொகுதிகள் வெளிவந்துள்ளன. 4வது தொகுதி அச்சிடும் நிலையில் உள்ளது. இந்த தொகுதிகள் தொடர்ந்து வருவதற்கு தாமதமாவது எங்களுக்கு நிச்சயமாக வருத்தமாகவே உள்ளது. பிரிட்டிஷ் என்சைக்ளோபீடியாவினுடைய அந்த அமைப்பை ஒட்டி இந்த தமிழ் என்சைக்ளோபீடியாவை நாங்கள் உருவாக்கினோம். அது மிக சிறந்த ஒரு பணி. இதனுடைய முதல் தொகுதியை நம்முடைய மாண்புமிகு முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் வெளியிட்டார்கள். அது மிகச் சிறப்பாக அவர் பேசிய உரைகளெல்லாம் முரசொலி போன்ற பத்திரிகைகளில் விரிவாக வந்துள்ளன. இதை தவிர இதற்கு அடுத்த நிலையில் நாங்கள் குறிப்பிடுவதாக இருந்தால் descriptive catalogue of palm leaf manuscripts in Tamil என்கின்ற ஒரு தொகுப்பை கொண்டு வர திட்டமிட்டோம். அதில் 50 தொகுதிகள். அதனுடைய அந்த ஃபார்மட்டை யுனெஸ்கோ மிகவும் பாராட்டியது. அதில் 16 தொகுதிகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். எஞ்சிய தொகுதிகள் எல்லாம் வர வேண்டும். ஏனென்றால் 20 விழுக்காடு நூல்கள் தான் நமக்கு இதுவரை பதிப்பாகி இருக்கிறது. எஞ்சிய தமிழ் நூல்கள் எல்லாம் ஓலைச்சுவடிகளில் காலத்தின் கோர தாண்டவத்திற்கிடையே சிக்கி அழிந்து கொண்டிருக்கின்றன. அவை பற்றிய ஒரு பதிவை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தில்தான் இந்த டிஸ்கிரிப்டிவ் கேட்டலாகை நாங்கள் ஆரம்பித்தோம். 16 வால்யத்திற்கு 16 தொகுதிகள் வெளிவந்துள்ளன. எஞ்சியன வர வேண்டும். அது வராமல் இருப்பது அதுவும் எங்களுக்கு ஒரு வருத்தத்தை தருகின்றது. அடுத்து social history of the Tamils என்கின்ற தலைப்பில் ஒரு நல்ல தொகுதியை கொண்டு வந்திருக்கின்றோம். 3 தொகுதிகள். பரிதிமாற் கலைஞருடைய உறவினரான டாக்டர் என் சுப்பிரமணியம் ஒரு வரலாற்று பேராசிரியர், அவரை கொண்டு எழுதி வைக்கப்பட்ட நூல். அது 3 தொகுதிகள், 3 தொகுதிகளுமாக சேர்ந்து 1500 பக்கங்கள். அது ஒரு சிறந்த அடிப்படை தரவு நூலாக திகழ்கின்றது. தமிழகத்தினுடைய அரசியல் வரலாறு மட்டுமல்லாமல் சமூக வரலாற்றை எடுத்து கூறுகின்ற ஒரு நூலாக அது இருக்கின்றது. ஒரு மிகவும் சிறந்த ஒரு ரெஃபரன்ஸ் ஒர்க். இதை தவிர கவுண்ட் டவுன் ஃப்ரம் சாலமன் என்கின்ற ஒரு தலைப்பிலே தமிழ் இலக்கிய வரலாறை 4 தொகுதிகளாக கொண்டு வந்திருக்கின்றோம்.
கவுண்டவுன் ஃப்ரம் சாலமன் என்று நாங்கள் பெயர் கொடுப்பதற்கு காரணம், சாலமனுடைய கப்பல்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தது பற்றிய குறிப்பு பழைய ஏற்பாட்டில் உள்ளது. அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு சாலமனுடைய காலம் நமக்கு தெளிவாக தெரிவதனால் சாலமன் காலத்திலிருந்து தொடங்கி தற்காலம் வரை உள்ள இலக்கிய வளர்ச்சியை 4 தொகுதிகளாக கொண்டு வந்திருக்கின்றோம். அது மிகவும் பயனுள்ள நூல். ஹெப்சிபா யேசுதாசன் என்கின்ற அறிஞர் இந்த நூலை படைத்துள்ளார். மிக அரிய ஒரு கலை கருவூலமாக, இலக்கிய வரலாற்றுக்கு அடிப்படை தரவு நூலாக அது திகழ்கின்றது. இதை அடுத்து வெளிநாட்டவர்கள் தமிழுக்கு ஆற்றியுள்ள பங்களிப்பு, அது பற்றிய ஒரு நூல், மிகச்சிறப்பு வாய்ந்த நூல். இதில் ஒரு 35 அறிஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு சுருக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தமிழுக்கு என்ன செய்துள்ளார்கள் என்பதை பற்றிய குறிப்பும் உள்ளது. Tamil studies by non Tamils a directory என்கின்ற பெயரில் அந்த நூல் வெளிவந்துள்ளது. அனைவருடைய பாராட்டுதலையும் பெற்ற நூல். இந்த நூல் ஒரு சிறந்த ஆவணமாக இருக்கிறது. உலக அளவில் தமிழாராய்ச்சியை எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் இந்த நூல் ஒரு அடிப்படை தரவு நூலாக திகழ்கின்றது. இதை தவிர அண்மையில் நாம் கோயில் புராணத்தை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து வெளியிட்டோம். இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பை ஜான் ஏ லவுட் என்கின்ற அமெரிக்கர் செய்திருக்கின்றார். இதற்கு அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியருடைய துணையோடு இதை செய்தார். அது மட்டுமல்ல, இந்த நூலை செய்வதற்கு வழிகாட்டி நெறிப்படுத்தியவர் டாக்டர் கு பரமசிவம் என்கின்ற நல்ல தமிழறிஞர், அமெரிக்கன் கல்லூரியில் பணியாற்றியவர், அமெரிக்கர்களுக்கு தமிழ் அறிவை புகட்டுவதில் தன் வாழ்நாளை பூரா கழித்தவர், 100க்கு மேற்பட்ட அமெரிக்க தமிழறிஞர்களை உருவாக்கியவர். அவருடைய நெறிப்படுத்துதலில் உருவான ஒரு சிறந்த நூல் இந்த நூல். அதே போன்று History of Education in Tamil Nadu என்கின்ற ஒரு நல்ல நூலை அண்மையில் கொண்டு வந்தோம். இந்த நூல் பிரான்சிஸ் முத்து என்பவர் அமெரிக்க நாட்டில் இருப்பவர், சிக்காகோ தமிழ்ச்சங்கத்தை தோற்றுவித்தவர். இந்த அறிஞருடைய ஒரு நல்ல படைப்பு. தமிழகத்தினுள் கல்வியானது மலர்ந்தது, எப்படி தொடங்கியது, எப்படி அது தொடர்ந்தது என்பதையெல்லாம் விரிவாக ஆராய்கின்ற ஒரு நல்ல நூல் History of Education in Tamil Nadu என்கின்ற அடிப்படை தரவு நூல். இதை தவிர 2 ஜெர்மானிய அறிஞர்களுடைய துணையோடு சங்க இலக்கியத்திற்கு ஒரு அகராதி தயாரித்தோம், ஒரு index, word index of Sangam literature. எந்த ஒரு இலக்கியத்தை பற்றி, எந்த ஒரு கவிதையை பற்றி தெரிய வேண்டும் என்றாலும் இதில் மூலமாக புரிந்து கொள்ளலாம் என்னென்ன சொற்கள் எங்கெங்கு வருகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் அணங்கு என்கின்ற சொல், அந்த அணங்கு என்ற சொல்லை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்றால் இதை பார்த்தால் போதும், அணங்கு என்கின்ற சொல் எந்த இலக்கியத்திலெல்லாம் வருகிறது என்பதை கம்ப்யூட்டர் கணினியினுடைய துணையோடு அவர்கள் செய்திருக்கிறார்கள். மிகச்சிறந்த நூலாக கருதப்படுகிறது. பல பதிப்புகளை கண்டது.
இதை கொலோன் பல்கலைக்கழகத்தை சார்ந்த இரண்டு பேராசிரியர்கள் Malton and Lehmann, Thomas Malton and Thomas Lehmann என்கின்ற அறிஞர்களுடைய ஒரு பெரும் படைப்பாக இது திகழ்கின்றது. அடுத்து உரல் அல்டைக்கு மொழிகளுக்கும் ஜப்பானிய மொழிக்கும் உள்ள தொடர்பு, உரல் அல்டைக்கு மொழிக்கும் திராவிட மொழிக்கும் உள்ள தொடர்பு. அதில் உரல் அல்டைக்கு மொழி என்றால் ஹங்கேரியன், கொரியன் அண்ட் ஜாப்பனீஸ். இதில் ஜப்பானிய மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் இடையே உள்ள தொடர்புகளை விளக்கி உரைக்கின்ற ஒரு அருமையான நூல். இந்த நூலை சில காலங்களுக்கு முன்னர் வெளியிட்டோம். அது இந்த இன்ஸ்டிடியூட்டினுடைய, இந்த நிறுவனத்தினுடைய படைப்புகளில் தலைமை சார்ந்தது. ஜப்பானிய மொழிக்கும் நம்முடைய மொழிக்கும் உள்ள தொடர்பு, ஜப்பானிய கலாச்சாரத்திற்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கு இடையே உள்ள தொடர்பு, நம்முடைய விழாக்களுக்கும் ஜப்பானிய விழாக்களுக்கும் உள்ள தொடர்பு, குறிப்பாக நம்முடைய பொங்கலுக்கும் ஜப்பானிய கோசோகட்சு என்கின்ற அறுவடை திருநாளுக்கும் உள்ள தொடர்பு போன்றவற்றையெல்லாம் விளக்கி விரிவாக ஆராய்கின்ற ஒரு அடிப்படை நூலை கொண்டு வந்தோம். மிக அண்மையில் The Antiquity of Basque and Dravidian Language என்கின்ற ஒரு நூலை கொண்டு வந்தோம். பாஸ்க் என்கின்ற லாங்குவேஜ் ஸ்பெயின் நாட்டினுடைய ஒரு பகுதியில் பேசப்படுகிறது. அந்த பாஸ்குக்கு நமக்கு இடையில் நிறைய தொடர்பு உண்டு. ஹீராஸ் என்கின்ற ஃபாதர் அருட்தந்தையினுடைய பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இண்டஸ் சிவிலைசேஷன், திராவிடியன் சிவிலைசேஷன் என்று கூறினவர். அது மட்டுமல்ல, I am a Dravidian from Spain என்று ஆணித்தரமாக பறைசாற்றியவர். அவருடைய தாய்மொழிதான் பாஸ்கு மொழி. இந்த பாஸ்கு மொழிக்கும் திராவிட மொழிகளுக்கும் உள்ள தொடர்புகளை விளக்கி உரைக்கின்ற ஒரு அருமையான நூலாக இந்த நூல் திகழ்கின்றது. இதை தவிர குற்றால குறவஞ்சி, அதை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்திருக்கின்றோம். அந்த மொழிபெயர்ப்பை செய்தவர் டேவிட் பக் என்கின்ற ஒரு சிறந்த அறிஞர். அவருடைய மொழிபெயர்ப்பை அண்மையில் வெளியிட்டோம். இதுவும் பரமசிவம் அவர்களுடைய நெறிப்படுத்துதலின் கீழ் நடந்த ஒரு மொழிபெயர்ப்பு. அதே போன்று பேர்ல் கேனஃபி என்கின்ற ஒரு நூலை கொண்டு வந்தோம். அது முழுக்க முழுக்க பாண்டிய நாட்டு மன்னர்களை பற்றியது, பாண்டிக்கோவை என்கின்ற நூலுடைய மொழிபெயர்ப்பு. இதை 10வது உலகத்தமிழ் மாநாட்டிற்கு நான் சிக்காகோவுக்கு போயிருக்கும்போது பக் அவர்களை சந்திக்க நேரிட்டது. அவர் சொன்னார், பாண்டிக்கோவை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து ஆக்ஸ்போர்டு பிரஸுக்கு கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். அதை வெளியிடப் போகிறார்கள் என்று சொன்னார். அப்படியா, ரொம்ப நல்ல விஷயமாயிற்றே, பாண்டிக்கோவையினுடைய மொழிபெயர்ப்பு அரிய இலக்கியமாயிற்றே, ஆசிரியர் பெயர் தராத மொழி இல்லாத மொழிபெயர்ப்பு, அது முக்கியமான ஒரு நூலாயிற்று என்று குறிப்பிட்டேன். அப்பொழுது அவர் கேட்டார், நீங்கள் வெளியிடுவதாக இருந்தால் ஆக்ஸ்போர்டிடமிருந்து அதை பெற்று உங்களுக்கு தருகிறேன் என்றார். கொடுங்கள் என்று சொன்னேன். அவர் அந்த நூலை கொடுத்தார். அதை அண்மையிலே நாம் வெளியிட்டோம். த பேர்ல் கேனஃபி என்கின்ற பெயரிலே ஒரு மிகச்சிறந்த ஒரு அருமையான நூல். இதை தவிர குறிப்பிடத்தகுந்த ஒரு நூலாக கிறிஸ்தவ தமிழ் கீர்த்தனைகள், இதை 3 தொகுதிகளாக கொண்டு வந்திருக்கின்றோம். மொத்தம் இது ஒரு 2000 பக்கங்களுக்கு மேல் இருக்கிறது. இது முதல் தொகுதி. இதில் ஒரு 100க்கு மேற்பட்ட கவிஞர்களுடைய பாடல்கள் இருக்கிறது. இவைகளெல்லாம் கர்நாடக இசையை அடியொட்டி, தமிழ் இசையை அடியொட்டி மலர்ந்தவை. பாவாணர் சிலவற்றை எழுதியிருக்கின்றார். அதுபோன்று பாவாணர் மட்டுமல்ல, பெஸ்கியினுடைய சில கீர்த்தனைகள் இதில் இருக்கிறது. இப்படி பல அருமையான கீர்த்தனைகளை கொண்டது. 3 தொகுதிகளாக இதை வெளியிட்டிருக்கின்றோம். இந்த கீர்த்தனைகள் எல்லாம் பல தமிழ்நாடு எங்கும் உள்ள அறிஞர்களால் எழுதப்பட்டவைகள். இவற்றுக்கெல்லாம் இவைகள் பல கீர்த்தனைகளை நாம் இழந்து கொண்டிருக்கின்றோம். இலங்கையில் உள்ளவர்கள் எழுதிய கீர்த்தனைகளும் இருக்கின்றது. இவற்றை ஒரு 10 ஆண்டுகளாக உழைத்து தொகுத்து ஒரு நல்ல தரவு நூலாக கொண்டு வந்திருக்கின்றோம். இது தமிழ் இலக்கியத்திற்கு கிறிஸ்தவம் நல்கிய ஒரு பெரிய பங்களிப்பாக அமைகின்றது. இதை தவிர அண்மையில் 11வது உலகத்தமிழ் மாநாட்டை நடத்தினோம். அந்த மாநாட்டினுடைய ஒரு சிறப்பு மலராக இந்த நூலை கொண்டு வந்திருக்கின்றோம். இவைகளெல்லாம் எங்களுடைய நூல்களில் குறிப்பிடத்தகுந்தவை என்பதை குறிப்பிட விளைகின்றேன். இவற்றையெல்லாம் இங்கு நிறுவனத்தின் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எங்களுடைய நூல் பட்டியலை நீங்கள் கேட்பதாக இருந்தால் உடனே அனுப்பி தருவார்கள். எல்லா நூல்களும் அதிகமாக இங்கிருந்து பெற முடிகிறது. கமில் சுலபிலுடைய நூலை பற்றி நான் சொன்னேன். அவருடைய அந்த முருகன் சுப்பிரமணியன் பற்றிய நூல், அது மட்டுமல்ல உவே சாமிநாதையருடைய வாழ்க்கை வரலாறை 2 தொகுதிகளாக தொகுத்து அவர் கொடுத்தார். அதையும் நாம் வெளியிட்டிருக்கின்றோம். இதே போன்று பிரெண்டா பெக்குடைய நூல், பல வெளிநாட்டு அறிஞர்களுடைய நூல்களெல்லாம் இங்கு வெளிவந்திருக்கின்றன. உலகளாவிய நிலை தமிழ் ஆராய்ச்சிக்கு இவையெல்லாம் அடிப்படை தரவு நூல்களாக இருக்கின்றன. இவற்றை பெற்று பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.